அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
அக்னிவீர் திட்டம் தொடர்பான விவாதங்கள் முன்னணியில வந்திருக்குது. RahulGandhi அவர்கள் கடந்த முறை நாடாளுமன்றத்துல பேசும்போது பஞ்சாப்ல ஒரு அக்னிவீர் வீரருடைய குடும்பத்தை நான் சந்திச்சேன். அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய குடும்பம் என்பது மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டியிருக்கு. அவர்களுக்கு வேண்டிய இழப்பீடு என்பது அவர்களுக்கு போய் சேரலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த நிலையில அது தொடர்பான விளக்கங்களை ராணுவ தரப்புல இருந்தும் சொல்லியிருக்காங்க. நாங்க அவங்களுக்கான காம்பன்சேஷன் கொடுத்துட்டோம், இன்னும் ஒரு அறுபத்தி ஏழு லட்சம் மட்டும் பாக்கி இருக்கு, அது போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜ்நாத் சிங் அவர்களும் இது தொடர்பான விளக்கங்களை கொடுத்திருக்காங்க. RahulGandhi அவர்களுக்கு கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. இயல்புல பொதுவா இந்த விஷயத்துல என்ன நடந்திருக்குது, இருதரப்பு வாதங்களையும் பார்க்கும்போது திட்டமிட்ட வகையில குறிப்பிட்டு என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு குழப்பம் நீடிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நாடாளுமன்றத்துல குடியரசுத் தலைவர் உரையில நன்றி தெரிவித்து பேசும்போது எதிர்கட்சி தலைவர் RahulGandhi இந்த விஷயத்தை குறிப்பிட்டார்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா உடனடியாக அவர் பேசிட்டு இருக்கும் போதே ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இப்படியெல்லாம் தவறான தகவல்களை அரங்கத்துக்கு சொல்லக்கூடாது, மன்றத்துக்கு சொல்லக்கூடாது, ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பீடு அந்த குடும்பத்திற்கு போய் சேர்ந்திருக்குது அப்படின்னு பதில் சொன்னார்.
ம். ம்.
அக்னிவீர்ல யாராவது இறந்து போனாங்கன்னா ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு கிடைக்குது அப்படின்னு சொன்னார்.
ம்.
இது தொடர்பாக RahulGandhi தவறான தகவல்களை நாடாளுமன்றத்துக்கு தெரிவித்தார். நாடாளுமன்றத்தை தவறான தகவல்கள் மூலமாக தவறாக வழிநடத்தியதற்காக அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான புகார்களை நாங்கள் சபாநாயகர்கிட்ட கொடுத்திருக்கிறோம் அப்படின்லாம் அமைச்சர்கள் சொல்றாங்க.
ம்.
அந்த மாதிரி சூழல்ல தான் சமூக ஊடகங்கள்லையும் ஊடக சில ஊடகங்கள்லையும் RahulGandhi சொன்னதுல தவறான தகவல் இருக்கா அல்லது ராஜ்நாத் சிங் சொல்றதுல தகவல் தவறான தகவல் இருக்கா அப்படிங்கிற ஆய்வுகளும் அது தொடர்பான விவாதங்களும் முக்கியமான இடத்தை பிடித்து கொண்டிருக்கின்றன.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் அதை பற்றி நம்ம பேசுறோம். பாதுகாப்புத்துறை தொடர்பான விஷயம், அதனால எளிதாக பாதுகாப்புத்துறை, இராணுவம் போன்ற விஷயங்களை யாரும் எடுத்தெறிந்து பேசிவிட முடியாது, பேசிவிடக் கூடாது.
ம். ம்.
ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவான இடம்.
ம்.
அதனால அப்படி யாரும் பேசிவிட முடியாது, பேசக்கூடாது. இந்த பொறுப்புகளை எல்லாம் உணர்ந்துதான் RahulGandhi பேசியிருக்கிறார். அவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா அதுல இருந்து இதை புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
சில நாட்களுக்கு முன்னால நான் அக்னிவீர் ஒருவரை பஞ்சாப்ல சந்திச்சேன். அந்த ஃபேமிலியை சந்திச்சேன். அது ஒரு சின்ன வீடு. அந்த அக்னி வீரர் வந்து ஒரு கண்ணி வெடியில சிக்கி இறந்து போயிருந்தாரு.
ம்.
நான் அவரை தியாகி என்று அழைக்கிறேன். ஆனா இந்திய அரசு அவரை தியாகி என்று அழைக்கவில்லை.
ம்.
பிரதமர் நரேந்திர Modi அவரை தியாகி என்று சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் அக்னி வீரர்னா சொல்றாரு. நான் அவரை தியாகியாக மதிக்கிறேன். ஏன்னா நாட்டுக்காக நான் பாதுகாப்புல போய் வேலை செஞ்சிருக்காருங்கிறதுனால அவர் அப்படி சொல்றாரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல விளக்கம் இல்லை, ஆனா அவர் இது சொல்றாரு. அந்த வீடு வந்து அவருக்கான ஓய்வூதியத்தை பெறாத நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அவங்களுக்கு இழப்பீடும் கிடைக்காது. அவர் வந்து தியாகி தியாகி என்ற முறையில அவரை மதிக்கவும் மாட்டோம். இந்த ஏழை மக்கள், எளிய மக்கள் இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. மூன்று சிஸ்டர்ஸ் இருக்காங்க அவருக்கு.
ம்.
எல்லாரும் சேர்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள் அவருடைய மறைவை ஒட்டி. இந்த சாதாரணமாக பொதுவாக இராணுவத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு இராணுவ வீரர் வந்து ஓய்வூதியத்தை பெறுவார்.
ம்.
இந்திய அரசும் வந்து அவருக்கு ஓய்வூதியம் கொடுக்கும், அவரை மதிக்கும். ஆனா அக்னி வீரர் அப்படி இராணுவ வீரராக மதிக்கிறது இல்லை. யூஸ் அண்ட் த்ரோ, பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய ஒரு தொழிலாளராக அவரை பயன்படுத்துகிறார்கள்.
ம்.
ஆறு மாசம் அவருக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. கையில ஒரு துப்பாக்கியை கொடுத்து ஐந்து வருடம் பயிற்சி பெற்ற சீன இராணுவத்திற்கு முன்னால கொண்டு போய் நிறுத்துறாங்க. இராணுவத்திற்குள்ளேயே ஒருவருக்கு பென்ஷன் இருக்கும், ஒருவருக்கு பென்ஷன் இல்லை என்ற ஒரு பிரிவினையை வைத்திருந்தால் அவருடைய மனசு வந்து, அந்த அக்னிவீரோட மனசு வந்து கஷ்டப்படாதா அப்படின்னு அவரு பேசுறாரு.
பென்ஷன் இருக்கு. ம்.
இது தவறான தகவல் அப்படின்னு சொல்லி ராணுவ அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர் வந்து சொல்றாரு.
அமைச்சகம் சொல்லியிருக்காங்க.
அவரும் சொல்றாரு, காம்பன்சேஷன் நாங்க கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அவருக்கு காம்பன்சேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில சொல்றாங்கன்னா, காம்பன்சேஷன் ஒரு கோடி ரூபாய் கிடைக்காது, நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் அக்னி வீரர்களுக்கு அவங்க போர்ல இறந்தாலும் சாதாரணமாக பணியில இருக்கிற அந்த நான்காண்டு காலத்திற்குள்ள இறந்தாங்கன்னா அவங்களுக்கு காப்பீட்டு தொகையாக நாற்பத்தி எட்டு ஆமா நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கிடைக்குது.
இன்சூரன்ஸா? ம்.
பணியில் இருக்கும் போது இறந்தா நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் அரசினுடைய இழப்பீடு கொடுக்குறாங்க.
ம்.
நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் அரசு இழப்பீடு கொடுக்குறாங்க. அது தவிர அந்த நான்காண்டு காலத்திற்குள்ள அவர் பணியில் சேர்ந்து நான்கு ஆண்டுகள் நிறைவடையும் வரை எஞ்சி இருக்கக்கூடிய பணிக்காலத்திற்கான ஊதியத்தையும் கொடுக்குறாங்க.
இது தவிர போர் போரில் போர் நடவடிக்கைகளின் போது இறந்து விட்டார் அல்லது பயங்கரவாதிகளுடைய தாக்குதலில் இறந்து விட்டார்னு மாநில அரசு ஏதேனும் இழப்பீடு கொடுத்தால் அதுவும் அவருக்கு போய் சேருது.
ம்.
இது எல்லாமே அந்த குடும்பத்திற்கு போய் சேருது. இது எல்லா எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா ஒரு கோடிக்கு மேல வருது. அதனால ராஜ்நாத் சிங் சொன்னது உண்மைன்னு சிலர் சொல்லக்கூடும். ஆனா காப்பீட்டு தொகையாக நாற்பத்தி எட்டு, ஒன்றிய அரசினுடைய இழப்பீடாக நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய்,
ம்.
அப்புறம் அவருடைய சேலரி அந்த நான்கு ஆண்டுக்கு மீதி இருக்கிற காலத்துக்கான ஊதியம், இந்த மூன்றும் தான் அவருக்கு கிடைக்குது.
ம். ம்.
இந்த நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் ஒன்றிய அரசு கொடுக்கின்ற அந்த காம்பன்சேஷன் வந்து ஒரு ஃபண்டாக, சேவா நிதி ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஃபண்டாக டெபாசிட் செய்யப்படுகிறது.
சேவா நிதின்னு சொல்லி. ம்.
அந்த டெபாசிட் அந்த நிதியில ஃபண்டுக்குள்ள டெபாசிட் செய்யப்படுகிறது அப்படின்னு, டைரக்டா கையில குடும்பத்தின் கையில கொடுக்கறது இல்லை அப்படின்னு அந்த விதிகள், அக்னிவீருக்கான விதிகள்ல இருக்கு.
அது டைரக்டா கையில கொடுக்கறது இல்ல, அது அக்கௌண்ட். ஆ. ம். ம்.
அதிலிருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட குடும்பம் பெற்றுக்கொள்ளும், வட்டியை வந்து குடும்பம் பெற்றுக்கொள்ளும்.
ம்.
அந்த டோட்டல் காம்பன்சேஷனை வந்து இழப்பீட்டை வந்து அந்த நிதிக்குள்ள செல செலுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுதான் அந்த விதியில சொல்லியிருக்கு.
ம்.
ஒருவேளை அதுதான் இங்கேயும் நடந்திருக்க கூடும் அப்படின்னா அவங்க சொன்ன ஒரு கோடி காம்பன்சேஷன்ங்கிறது அவங்களுக்கு கிடைக்கல.
ம். ம்.
அதைத்தான் வந்து அந்த இறந்து போன அந்த வீரருடைய அப்பா ராஜ்நாத் சிங் ராகுல் காந்தி விவாதத்துக்கு பிறகும் கூட அவர் வந்து சொல்றாரு, எங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கல, அந்த நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, வேற எதுவும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு.
ம்.
நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் உடனடியாக இன்சூரன்ஸுக்கு அப்ளை பண்ணி அங்க அரசு முயற்சி பண்ணதுல அது உடனடியாக வந்திருக்கு வந்திருக்குங்கிறது தெரியுது.
ம். அதை தாண்டி வேற எதுவும் அவங்களுக்கு இன்னும் வரல.
அதை தாண்டி அவர் நாங்க எதுவும் வாங்கலைன்னு அந்த குடும்பம் சொல்லுது.
ம்.
அப்போ ராகுல் காந்தி சொன்னதுல அந்த குடும்பத்திற்கு வந்து சேரவில்லைன்னு சொன்னதுல உண்மை இருக்கு. அவரை மார்ட்டியர் தியாகின்னு சொல்ல மாட்டாங்கிறதுல உண்மை இருக்கு.
ம்.
ஏன்னா ராணுவத்துல இருக்கக்கூடியவர்களும் இறந்து போனாங்கன்னா அவர் தியாகின்னு சொல்றது இல்லை அப்படின்னு ஒரு
விதியாவே இருக்கு சார் அதுல. ஆ, ம்.
விதியாகவே அதை சொல்றாங்க. ஏன்னா அது ஊதியம் பெற்று பாதுகாப்புக்காக சேவை செய்யக்கூடியவர்களாக வர்றாங்க அப்படிங்கிறதுனால அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்களா, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தர்க்க நியாயம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம். ம்.
ஆனா அந்த மாதிரி ஒரு விதி இருக்குங்கிறத தெரிந்து கொள்ள முடியுது.
அப்ப இந்த விவாதங்களை பார்க்கும்போது சார், இப்போ பார்ஷியலா பாதி உண்மை பாதி இப்போ உண்மை இல்லாத ஒரு சூழல் மாதிரி தானே சார் தெரியுது. அந்த குடும்பம் பாதி நாற்பத்தி எட்டு லட்சம் வரைக்கும் நிவாரணம் வாங்கியிருக்கிறாங்க, அதாவது காப்பீட்டு தொகை வாங்கியிருக்கிறாங்க. ஆனா ஒரு கோடி அப்படிங்கிற இடத்துல அரசு சொல்லக்கூடிய இது எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டு பொய் மாதிரியும் தெரியுது, உண்மை மாதிரியும் தெரியுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஆஹ் ராஜ்நாத் சிங் சொன்னது என்ன பேசினாருன்னு பார்ப்போமே. எதிர்கட்சி தலைவர் வந்து அவையை தவறாக வழிநடத்தக்கூடாது என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், தவறான ஸ்டேட்மெண்ட்ஸ் அவர் சொல்லக்கூடாதுன்னு விரும்புகிறேன். அக்னிவீர் திட்டத்தின் கீழே யாராவது ஒருவர் பலியானா இறந்து போனா ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அந்த குடும்பத்திற்கு நாங்கள் வழங்குகிறோம், இழப்பீட்டு தொகையாக இவ்வளவு, காப்பீட்டு தொகையாக இவ்வளவுன்னு அவரை பிரிச்சுலாம் சொல்லல.
ம். மொத்தமா சொல்லியிருக்காரு.
மொத்தமா an amount of one crore rupees is allotted to their family அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்படி இருக்கும்போது அப்படி கிடைக்கல அப்படின்னு அவர் இழப்பீடு கிடைக்கல அப்படின்னு சொல்வது வந்து சரியல்ல அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதாவது ராகுல் காந்தி வந்து they have not received compensation அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் ஆங்கிலத்துல, ஹிந்தியில சொன்னது ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேட் பண்ணலாம், they have not received compensation சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இழப்பீடு, காப்பீடு, அதுக்கப்புறம் ஊதிய பாக்கி, நிலுவை, நிலுவையில இருக்கக்கூடிய ஊதியம்னு மூன்று கேட்டகரியில அவங்க கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் சேர்த்தால் ஒரு கோடி ரூபாய் வருமாக இருக்கலாம்.
ம்.
ஆனா நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி நாலு, தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் இதுதான், தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு நாற்பத்தி எட்டு லட்சமும் இழப்பீடு நாற்பத்தி நாலு லட்சமுமாக இருக்கு.
இழப்பீடு நாற்பத்தி நாலு லட்சமும்.
அதை அவர் குறிப்பிடுறாரு. இந்த இந்த மூன்றையும் சேர்த்து ஒரு கோடி அப்படின்னு ராஜ்நாத் சிங் குறிப்பிடுகிறார்.
ம்.
டெக்னிக்கலா டிஃபரன்சஸ் இருக்கு தவிர மற்றபடி ரெண்டு பேர் சொல்றதுலயும் உண்மை இருக்கு, உண்மை இருக்கு. தவறாக வழி நடத்தினார்னு சொல்லி அவர் மேல உரிமை பிரச்சனை கொண்டு வரும் அளவுக்கு இதுல வந்து சிக்கல் இருப்பதாக நம்ம நினைக்கல. ராகுல் காந்தி இதையெல்லாம் பற்றி பேசுகிறாரே அப்படிங்கிற எரிச்சல்லையும் கோபத்திலையும் தான் ஆளும் தரப்பு வந்து இந்த பிரச்சனையை அணுகுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
எந்த ஒரு அபிஷியல் டாக்குமெண்ட்லையும் தியாகி என்ற சொல் வந்து பயன்படுத்தப்படாது அப்படிங்கிறதும் அதுல ரொம்ப தெளிவாக சொல்றாங்க.
ம். இப்போ இந்த கேள்விதான் சார் எழுது. இப்போ நாட்டுக்காக ஒரு எல்லையில ராகுல் காந்தி சொன்னது போல குறைந்த கால பயிற்சியில அவர் வந்து தேச பாதுகாப்புக்காக போய் நிற்கிறாரு, தன்னுடைய உயிரை கூட தியாகம் செய்கிறார் அப்படிங்கிற இடத்துல அவரை தியாகின்னு குறிப்பிடுவதில் என்ன சிக்கல் இந்த அரசுக்கு இருந்துற போது? இல்ல அப்படி குறிப்பிட்டா அவங்களுக்கான காம்பன்சேஷனோ மற்ற பலன்கள் கொடுப்பதுல பிரச்சனை இருக்கும் அப்படின்னு யோசிச்சு இந்த முடிவு எடுக்கிறாங்களா? என்ன இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இல்ல, அது வெவ்வேறு விதமான கேட்டகரிக்குள்ள, அதாவது இராணுவத்திற்குள்ள அதிகாரி, அதுக்கு அடுத்த லெவல்ல உண்டான அதிகாரி, அதுக்கப்புறம் உண்டான படை வீரர்கள் அப்படின்னு ஒரு ஹைரார்கி இருக்கிறத, படிநிலை இருக்கிறத புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
ஆனா வெவ்வேறு வகை இராணுவம் இருக்கிறத புரிந்து கொள்ள முடியுமா?
ம்.
தரைப்படைக்குள்ள அக்னிவீர் தனியாகவும் இராணுவம் தனியாகவும் அப்படிங்கிறத வந்து புரிந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிறது தான் அங்க உள்ள கேள்வி.
ம்.
அது வந்து இரண்டு விதமான இராணுவம்னா அவங்களுக்கான பயிற்சியிலிருந்து கண்டிஷன்ஸ் வரைக்கும், பணிச்சூழல் வரைக்கும் எல்லாமே வேறு வேறு வகை இருக்கும்.
ம்.
அதுல கேப்பபிலிட்டி ஆஃப் the ஃபோர்ஸஸ் அப்படின்னு ஒண்ணு, அதை அதை அடிப்படையாக வச்சுதானே ஒரு பிளான் பண்ண முடியும் ஆக்டிவிட்டிய.
ஆமா. ம்.
அதை எப்படி செய்வாங்கன்னு எனக்கு எனக்கு தெரியல.
ம்.
எனக்கு அது அது போகாது. நமக்கு பொதுமக்களிடமிருந்து அந்நியப்பட்டு தனியாக இருக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கு.
ம்.
அதனால அங்க என்ன நடக்குதுங்கிறத முழுமையாக நம்ம தெரிந்து கொள்ளவும் முடிவதில்லை.
ம்.
ஆனா சாதாரணமாக ஒரு சாதாரண பட்டறிவுல கேட்கிற கேள்வி, நீங்க வந்து உங்களை நான் வந்து பயன்படுத்தணும் போருக்கு அப்படின்னா ஒரு பத்து பேரோட சேர்த்து உங்களையும் பயன்படுத்தணும்னா உங்களுடைய போர் திறன் என்னங்கிறது எனக்கு தெரிய வேண்டாமா?
ம்.
வெவ்வேறு திறன் கொண்ட நபர்களுக்கு நடுவுல உங்களையும் கொண்டு வந்து வச்சோம்னா அனாவசியமா வந்து உங்களுடைய உயிரை நாங்க வந்து ரிஸ்கா ரிஸ்குக்குள்ளாக்குற மாதிரி தானே அர்த்தம் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அதுக்குள்ள வருது.
ம். ம்.
ஆனா இந்த வகைகளே இருக்கக்கூடாது, நாங்க ஆட்சிக்கு வந்தா அக்னிவீர் திட்டத்தை ரத்து செய்வோம், திட்டத்தை ரத்து செய்வோம்னு India கூட்டணி சொல்லுது.
ம்.
அந்த அந்த இடத்துல இருந்து தான் அதை பார்க்க வேண்டியது இருக்குது.
இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ராகுல் இதையெல்லாம் கேள்வி கேட்கிறாரே அப்படிங்கிற நெருக்கடியில இன்னைக்கு அவருக்கு எதிராக திரும்ப திரும்புறாங்களா இந்த அரசு, இந்த அமைச்சர்கள் எல்லாருமே? இப்போ ஒரு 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 அக்னி வீரர் இறந்திருக்காரு, அவர் குறித்து தான் கேள்விகள் வந்திருக்கு, அவருக்கு இழப்பீடுகள் வரல அப்படிங்கிறது. அப்ப இந்த பிரச்சனைகள் இவ்வளவு அதிக அளவு, அதிக அளவுன்னு சொல்லக்கூடாது, இவ்வளவு பெரிய விவாதமாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பின்னாடி இந்த அரசு நினைக்கிறது என்ன நினைக்கிறீங்க சார்?
ராகுல் ஒரு அக்னி வீரரை பத்தி பேசியிருக்கிறாரு, அவ்வளவுதான். நான் அவர் வந்து பஞ்சாப்ல எந்த வீட்டுக்கு போய் பார்த்து துக்கம் விசாரித்தாரோ, ஆஹ் ஆறுதல் சொன்னாரோ, அந்த அக்னி வீரரை பத்தி ராகுல் சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
அக்னி வீரர் திட்டம் தொடங்கி இது வரைக்கும் பல்வேறு நபர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட். ஏன்னா இந்த இறந்து போன காரணங்கள் வெவ்வேறாக இருக்கு.
இறந்து போனவங்க, காயமடைந்தவங்க இப்படின்னு பல கேட்டகரிஸ்ல வேற வேற மாதிரி வருது.
பல கேட்டகரி பல கேட்டகரி இருக்கு. அதாவது செல்ஃபா சுட்டுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, செல்ஃப் மேட் இன்ஜுரின்னு சொல்றாங்க.
ம்.
தன்னாலேயே காய காயம் ஏற்பட்டதுக்கும் அந்த காயத்தால உயிரிழக்குது, அந்த காயத்தை ஏற்படுத்தி கொண்டது தன்னாலேயே தானே தான் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இறந்து போனவரை அடக்கம் செய்வது கூட ராணுவ மரியாதையோடு நடக்கல அப்படின்னு ஒரு கேஸ் வந்து சுட்டி காட்டுறாங்க.
மரியாதை கிடையாது. ம்.
புரி அது புரிந்து கொள்ளக்கூடியதுன்னா என்ன, அவங்க செல்ஃப் மேட் இன்ஜுரியில செத்து போனவரை நாங்க வந்து தியாகியாக கொண்டாட முடியாது அப்படின்னு ராணுவம் அதற்கு ஒரு ஸ்டாண்ட சொல்லுது. ஓகே, அந்த கேஸ் புரிந்து கொள்ளக்கூடியது ஒண்ணு. இன்னொரு கேஸ்ல வந்து அவர் அங்க பணியில் இருக்கும்போது மாரடைப்பால் இறந்து போனார்.
ம்.
அவர் டியூட்டில இருக்காரு, ஆனா டியூட்டில இருக்கிற நேரத்துல அவர் மாரடைப்பால் இறந்து போனார்.
ம்.
எல்லா விதமான காம்பன்சேஷனும் பணியில் இருக்கும்போது அவருக்கு கொடுக்க வேண்டிய இழப்பு எல்லாமே, இழப்பீடுகளை எல்லாமே கொடுத்து அந்த கேஸை வந்து டீல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு தகவலாக இருக்கு.
இருக்கு.
மூன்றாவது, இந்த ராகுல் சுட்டி காட்டிய நபர் இதே போல வெவ்வேறு சூழல்ல ஒவ்வொரு விதமான ட்ரீட்மெண்ட் தான் அதுல இருக்கும் அப்படிங்கிறதையும் அது தொடர்பாக விஷயம் தெரிஞ்சவங்க குறிப்பிடுறாங்க.
ம்.
அக்னிவீர் விதிகளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயமாக அதை சொல்றாங்க. இப்போ காயம்
இவங்க சொல்ற அந்த யூனிஃபார்மிட்டிலாம் இதுல பொருந்தாது. அப்படிதானே சார்? இவங்கள ம்.
யூனிஃபார்மிட்டிலாம் இதுல பொருந்தாது. அதாவது காயம்பட்டவர்கள்னா எவ்வளவு பர்சன்ட் காயம்பட்டிருக்கிறாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் காயம்னா எவ்வளவு, டுவெண்ட்டி பர்சன்ட் காயம்னா எவ்வளவு அப்படின்றது எல்லாமே சுட்டி காட்டுறாங்க.
ம்.
அந்த அந்த குறிப்பாக சொல்லணும்னா இன்சூரன்ஸ் கவர் வந்து நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய்
ம்.
ஒன் டைம் எக்ஸ்கிராஷியா பேமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நம்ம அதை வந்து காம்பன்சேஷன் சொல்றோம்.
ம்.
ஒன் டைம் எக்ஸ்கிராஷியா பேமெண்ட் நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய்.
ம்.
அது ரெண்டும் சேர்த்தா தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வருது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த எஞ்சிய பணிக்காலத்திற்கான முழு ஊதியம் முழு ஊதியம் அதுதான்.
சம்பளம். ம். ஓகே.
மற்றது balance accumulated in the individuals Seva Nidhi fund including interest and G O I contribution.
ம்.
அதுல இருந்து தான் ஜிஓஐ கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்க போல இருக்கு.
ம்.
இது இது தவிர மீதி எல்லாமே அந்த நிதிக்குள்ளதான் இருக்கு. டியூட்டில இல்லாம இருக்கும்போது இறந்து போனா அந்த இன்சூரன்ஸ் கவர் நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாயையும் மீதி இந்த சேவா நிதியில உள்ளது மட்டும்தான் கிடைக்கும். அந்த பேலன்ஸ்ல உண்டான சேலரி கிடைக்காது, அந்த நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாயும் கிடைக்காது.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு வகைக்கும் வரையறுத்திருக்கிறாங்க, அதன்படிதான் கிடைக்கும்.
ஒரு ம்.
பொதுவாக அக்னிவீர்ல இப்படி இருக்குன்னு சொன்னா இன்னொரு கேஸ்ல நடந்த ஒரு விஷயத்தை வச்சு இதை கவுண்டர் பண்றதும் சரியானதாக இருக்காதுன்னு தோணுது.
ம். மிக்க நன்றி சார். இந்த சப்ஜெக்ட் தொடர்பா கொஞ்சம் ஆழமாவே பேசியிருக்கிறோம். பல கருத்துக்கள பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய காலங்கள்ல இந்த குழப்பங்கள் இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அ மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு.
ரொம்ப நன்றி ராம். ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, ராஜ்நாத் சிங்கா இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியான பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்றதுக்காக அவங்க சொல்லும் போது அவங்க சொல்லும் போது சொல்ற விஷயங்கள்ல ஏதோ ஒன்றுல சிறு குறை வரலாமா இருக்கலாம்.
ம்.
அந்த சிறு குறை வந்து அவர்களுக்குள்ள மிகப்பெரிய மோதலாக வருவதற்கு வழிவகுத்து விடக்கூடாது.
ம்.
ரெண்டு பக்கத்துலயும் உண்மை இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சேர்த்தே தான் பார்க்க வேண்டியது இருக்கு பார்க்க வேண்டியது இருக்கு.
பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆஹ் ஆனா இழப்பீடாக காப்பீடாக இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து அவங்களுக்கு நாங்க ஒரு கோடி கொடுக்கிறோம்னு பொத்தாம் பொதுவாக சொல்வது, அப்படி ஒரு அணுகுமுறையை கை கொள்வது அரசுல இருக்கக்கூடியவர்களோ அல்லது நிர்வாகத்துல இருக்கக்கூடியவர்களோ தனியார் நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அது அந்த அந்த முறை சரியா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு யோசிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். Yes sir. ஒரு நல்ல கேள்வியோடயே முடிச்சிருக்கீங்க சார்.
ஆமா, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி.